மார்கழி மாதத்தின் அதிகாலை. வீட்டின் சமையலறை முழுக்க பனிப்புகை மெதுவாக பரவுகிறது. சுமதி அடுப்பின் முன்னால் நின்று காஃபி போடுகிறாள். அவள் கைகளில் நடுக்கம். ஜன்னல் வழியாக நுழையும் குளிர்காற்று அவளின் முகத்தை தட்டுகிறது. அவள் தன்னைத்தானே பேசிக்கொள்கிறாள்.
இந்த மார்கழி மாசம் வந்தாலே இந்த ஊர்ல எல்லாருக்கும் ஒரே பிடிவாதம். நடுங்குது உடம்பு, பல்லெல்லாம் கிட்டுது. ஆனாலும் மொட்டை மாடியில தான் படுக்கணும்னு சொல்வாங்க. கேட்டா பாரம்பரியம்னு சொல்லிடுவாங்க.
சுமதி, காப்பியாச்சா?
ஆச்சு அத்த.
நேத்து ராத்திரி மேல படுக்கும்போது போர்வை போதல. இன்னைக்கு ரெண்டு போர்வை எடுத்துட்டு வா.
சுமதி சற்று தயங்கி மெதுவாக கேட்கிறாள்.
அத்த, பனி ரொம்ப அதிகமா இருக்கு. வீட்டுக்குள்ளேயே படுத்துக்கலாமே.
மீனாட்சி பாட்டியின் முகம் கடுப்பாக மாறுகிறது.
அது எப்படிமா? நம்ம ஊர்ல மார்கழி மாசம் முழுக்க எல்லாரும் மொட்டை மாடியில தான் படுக்கணும். இது தலைமுறை தலைமுறையா வந்த வழக்கம். நாட்டாமை சொல்லியிருக்கார்.
சுமதி சத்தமில்லாமல் நிமிர்ந்து பார்க்கிறாள். வழக்கம் என்ற ஒரு சொல்லின் பின்னால் எவ்வளவு பயம் ஒளிந்திருக்கிறது என்பதை அவள் உணர்கிறாள். ஊர் மந்தை. மரத்தடியில் ஊர் மக்கள் கூட்டமாக அமர்ந்துள்ளனர். நாட்டாமை மாணிக்கம் தன் கைத்தடியை ஊன்றிக் கொண்டு பேசுகிறார்.
நம்ம முன்னோர்கள் சொன்னத நாம கேட்கணும். மார்கழி பனி மேல பட்டா நோய் வராதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் இந்த மாசம் முழுக்க மொட்டை மாடியில தான் படுக்கணும்.
மக்கள் தலையாட்டுகிறார்கள். யாரும் எதிர்க்கவில்லை. செல்வம் சற்று பயந்த முகத்துடன் முன்னால் வருகிறான்.
நாட்டாமை ஐயா, என் பொண்டாட்டிக்கு கொஞ்சம் சளி, காய்ச்சல்.
அதெல்லாம் அந்த பனி காத்துலயே சரியாயிடும் செல்வம். நீ பயப்படாத, போயிட்டு வா.
செல்வம் அமைதியாக பின் செல்கிறான். சுமதி தூரத்திலிருந்து இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாள். அவளின் முகத்தில் கோபமும் கவலையும் கலந்த பார்வை. கிணற்றடி. சுமதியும் வனிதாவும் துணி துவைக்கிறார்கள். சுற்றிலும் யாருமில்லை.
அக்கா, எங்க வீட்ல என் மாமியார் கொரட்டை விட்டு தூங்குறாங்க. அந்த சத்தத்துல தூக்கம் போயிடுது. இதுல இந்த பனி வேற.
நம்ம பேசுனா கேட்க மாட்டாங்க வனிதா. வழக்கம்னு சொன்னாலே எல்லாரும் பயப்படுறாங்க.
சுமதி சற்று புன்னகைக்கிறாள். அந்த புன்னகையில் ஒரு திட்டம்.
இன்னைக்கு ராத்திரி நான் ஒரு வேலை செய்ய போறேன். நீயும் உன் வீட்ல அதையே செய்.
என்ன அக்கா?
சுமதி தன் போனை எடுத்துக் காட்டுகிறாள். அதில் ஓநாய் ஊளையிடும் சத்தம், யானை பிளிரும் சத்தம்.
பாரம்பரியத்துக்கு பயப்படுற ஊருக்கு கொஞ்சம் பயம் காட்டணும்.
இருவரும் அடக்க முடியாமல் சிரிக்கிறார்கள். நள்ளிரவு. மொட்டை மாடி. பனிமூட்டம். அனைவரும் போர்வைக்குள் சுருண்டு படுத்திருக்கிறார்கள். அமைதி. அந்த அமைதியை கிழித்துக் கொண்டு மீனாட்சி பாட்டி திடுக்கிட்டு எழுகிறாள்.
ஐயோ, இது நரி சத்தமா? இந்த ஊருக்குள்ள நரி வராதே.
அடுத்த நொடி
யானை, யானை! பனிமூட்டத்துல ஒன்னும் தெரியல.
யானை, யானை!
யானை, யானை!
பனிமூட்டத்துல ஒன்னும் தெரியல.
பனிமூட்டத்துல ஒன்னும் தெரியல.
போர்வைகள் சுருட்டப்படுகின்றன. யாரோ ஒருவர் விழுகிறார். மீனாட்சி பாட்டி அவசரத்தில் தன் கணவரின் போர்வையை இழுக்க அவர்
அம்மாடி
என்று கீழே உருண்டு விழுகிறார். எங்கும் ஓட்டம், அலறல். மொட்டை மாடி ராஜ்யம் ஒரே இரவில் காலியாகிறது. அடுத்த நாள் கால. ஊர் முழுக்க காய்ச்சல், சளி, வீசிங். டாக்டர் ஊர் மக்களை பார்த்து கடுமையாக பேசுகிறார்.
நாட்டாமை அவர்களே, பழைய காலத்துல காத்து சுத்தமா இருந்தது. இப்போ புகை, மாசு, குளிர் எல்லாம் சேர்ந்து இந்த பனி காத்து விஷம் மாதிரி ஆகிடுச்சு. இதனால தான் பாதி பேருக்கு வீசிங் வந்திருக்கு. இனிமே யாரும் மொட்டை மாடியில படுக்க கூடாது.
நாட்டாமை தலை குனிகிறார். மீனாட்சி பாட்டி போர்வையை இறுக்கி பிடித்துக் கொண்டு உட்கார்ந்திருக்கிறாள்.
மன்னிச்சிடுங்க, பழமேன்னு நினைச்சு உயிரோட விளையாடிட்டோம்.
சுமதி காஃபி கொண்டு வருகிறாள்.
அத்த, காஃபி குடிக்கிறீங்களா?
காஃபி அப்புறம் இருக்கட்டும், முதல்ல அந்த ஜன்னல மூடு. பனி காத்து உள்ள வருது.
எல்லாரும் சிரிக்கிறார்கள். மாறும் உலகிற்கு ஏற்ப மனிதாபிமானத்துடன் கூடிய மாற்றமே சிறந்தது. பாரம்பரியம் உயிரைக் காப்பதாக இருக்க வேண்டுமே தவிர பறிப்பதாக இருக்கக்கூடாது.
ஹாய் நண்பர்களே, கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் Rainbowtv குடும்பத்தோட சேருங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். பாய்.